வணக்கம் நட்புகளே, நம்ம போன வீடியோவில் வந்து ஒரு பேண்ட்டினுடைய ஃப்ரண்ட் பார்ட் பார்த்தோம். ஸோ அதனுடைய பேக் பார்ட் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்கும்போது வந்து ரொம்ப சிம்பிளாக கட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த பேண்ட்டுக்குள்ளே சிம்பிளாக கட் பண்ணக்கூடிய அந்த கட்டிங்குள்ளே வந்து எவ்வளவு விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத வந்து நாம் வந்து ஒரு பத்து நிமிடத்தில் அஞ்சு நிமிடத்தில் வந்து சொல்லிட முடியாது. ஸோ ஒரு பேண்ட்டு கட்டிங்குள்ளேயே வந்து எல்லா விதமான அளவுகளையும் சொல்லிட முடியாது. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க பேண்ட்டு வந்து முப்பத்தி அஞ்சு இன்ச்சு இடுப்பு, முப்பத்தி எட்டரை இன்ச்சு சீட்டு. ஸோ இதே முப்பத்தி அஞ்சு இன்ச்சு இடுப்பு உடைய ஒரு பேண்ட்டு வந்து சீட்டு வந்து நாற்பத்தோரு இன்ச்சு இருக்கும். நாற்பத்தோரு இன்ச்சு இருக்கணும், அதுதான் சரியான பாடி. இடுப்புக்கும் சீட்டுக்குமான வித்தியாசம் வந்து ஆறு இன்ச்சு இருக்கணுங்கிறது தான் ஒரு பாடியினுடைய விகித சம அளவு. ஸோ கஸ்டமர் வந்து ஆறு இன்ச்சுலேயும் வருவாங்க, நாலு இன்ச்சு வித்தியாசத்துலேயும் வருவாங்க, மூணு இன்ச்சு வித்தியாசத்துலேயும் வருவாங்க, இடுப்பும் சீட்டும் சேமாகவும் வரும். அப்போ இந்த மாதிரியெல்லாம் வரும் பொழுது வந்து எந்த மாதிரியான உடல்வாகு கொண்டவர்கள், அப்போ அவங்க பேண்ட்டை முதல்ல எப்படி போடுறாங்க, லோ ஹிப்பாக போடுறாங்களா, மீடியம் ஹிப்பாக போடுறாங்களா, ஹை ஹிப்பாக போடுறாங்களா, இதை பொறுத்தும் வந்து நம்முடைய அந்த அளவீடுகள் எல்லாமே மாறும். தொடையினுடைய லூஸை நம்ம எப்படி வந்து வைக்கிறோம், எவ்வளவு ஒரு எத்தனை இன்ச்சு சீட்டுக்கு எவ்வளோ லூஸ் இருக்கணும், அதே இது வந்து கஸ்டமருடைய தேவை அங்கே என்னவா இருக்குது, இந்த அளவுகள்லாம் எப்படி வரும், ஒரிஜினல் அளவுகள் வந்து எப்படி இருக்கணும், அந்த மாதிரியான அத்தனை விஷயங்களையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் தான் ஒரு பேண்ட்டை வந்து தெளிவாக கட் பண்ண முடியும். ஸோ அப்படிப்பட்ட அத்தனை விஷயமா அத்தனை விஷயங்களையும் நுட்பங்களையும் இந்த ஒரு நாள் பயிற்சி வகுப்பில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த கிளாஸ் வந்து பெய்டு கிளாஸ் தான். நீங்கள் இந்த டிஸ்பிளேயில் இருக்கக்கூடிய நம்பருக்கு உங்களுடைய முன்பதிவை வந்து பண்ணுங்கள். உங்களுடைய முன்பதிவு பண்ணிவிட்டு வந்து கால் பண்ணி அந்த கிளாஸினுடைய டீட்டெயில்ஸை கேட்டுக்கோங்க. இது ஒரு நாள் பயிற்சி வகுப்பு இரவு எட்டு டு பத்து மணி, எட்டு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் வகுப்பு நடக்கும். பத்து மணிங்கிறது பத்தரை வரைக்கும் போகும். ஸோ ரெண்டு டு ரெண்டரை மணி நேரம் இந்த வகுப்பு நடக்கும். எல்லோரும் இந்த ஒரு நாள் பயிற்சி வகுப்பை முன்பதிவு செய்து பயன்பெறுங்கள். இப்போ நாம் அந்த பேண்ட்டினுடைய பேக் பார்ட் எப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ பேக் பார்ட் பார்க்குறோம். முதல்ல ஃப்ரண்ட் பார்ட் பார்த்தோம். இது சீட்டோட லைனு, இங்கே ஹிப்போட லைனு, இங்கே தொடையினுடைய லைனு, முட்டியினுடைய லைனு. இங்கே நம்ம சென்டரில் இருந்து இங்கே தையல் பிடிக்கிற அளவுக்கு இங்கே இந்த கிராஸ் வச்சுக்கணும். பாட்டம், ரெண்டே கால் ஒன் பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்க்குங்க நாலே முக்கால் ஒன் பாயிண்ட்டு, முப்பத்தி எட்டரை ஒன்பதரை ப்ளஸ் ஒன்று பத்தரை. இங்கேருந்து நெடுங்கால் சைடு வந்து இந்த ஷேப் வந்து கரெக்டாக எடுக்கணும். ஸோ இப்போ நம்ம இங்கேருந்து எடுத்துக்கலாம். இங்கேருந்து அந்த ஷேப்பை இங்கேருந்து எடுத்துக்கணும். கரெக்டாக அந்த ஷேப்பை இடுப்பினுடைய ஷேப் வந்து கரெக்டாக இங்கே எடுத்துக்கலாம். இப்போ இங்கே ஸ்டிச்சிங்க்கு நம்ம வைக்கக்கூடிய அளவை கரெக்டாக ஸ்டிச்சிங்க்கு எவ்வளோ வைப்போமோ ஸ்டிச்சிங் பிடிக்கக்கூடிய அளவுக்கு இங்கே மார்க் பண்ணிக்கணும். இப்போ தொடையினுடைய லூஸ் வந்து இருபத்தி அஞ்சு. இங்கே தையல் நம்ம இவ்வளோ பிடிச்சிருவோம். அதே மாதிரி இந்த பக்கம் தையலுக்கான மார்க் இருக்குது. நம்ம தொடையினுடைய லூஸ் இங்கே அளந்தோம்னா பத்தே முக்கால் இருக்குது. பத்தே முக்கால் வந்து இங்கே நம்ம ஸ்டிச்சிங் பண்ணுற இடத்துல வச்சுக்கணும். தையல் விழுகிற இடத்துல பத்தே முக்கால். இப்போ பார்த்தோம்னா இருபத்தி அஞ்சு இன்ச்சு நம்மளுக்கு தொடை லூஸ் வேணும். இருபத்தஞ்சி இன்ச்சு இங்கே கரெக்டாக இருக்குது. ஸோ இப்படி செக் பண்ணிக்கணும். அதே மாதிரி இங்கேருந்தும் செக் பண்ணிக்கணும். சீட்டு ப்ளஸ் ஒன் இன்ச்சு நம்ம இங்கேயும் செக் பண்ணி வச்சுக்கணும். இடுப்பு எட்டே முக்கால், முப்பத்தி அஞ்சு டிவைடட் ஃபோர் எட்டே முக்கால் இடுப்பினுடைய அளவு. ஸோ இங்கேருந்து சீட்டினுடைய அளவு வந்து ஒன்பதரை ப்ளஸ் ஒன்று பத்தரை, முப்பத்தி எட்டரை ஒம்பதரை இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு, பத்தரை இன்ச்சு ஒன் பாயிண்ட் ஒன்று இருக்கணும். ஒன் பாயிண்ட்டு கம்மியாக தான் வச்சுருக்கிறோம். இங்கே சீட்டினுடைய இடத்தையும் எடுத்துக்கணும். இப்போ சீட்டுக்கும் இடுப்புக்கும் கரெக்டாக வச்சு மார்க் பண்ணிக்கிட்டிங்கன்னா இங்கேயும் மார்க் பண்ணிக்கணும், இங்கேயும் மார்க் பண்ணிக்கணும். இங்கே நமக்கு டூம்னுடைய இடத்தையும் மார்க் பண்ணிக்கணும். ஸோ இப்போ இப்படி எடுத்துகிட்டு இங்கேருந்து இந்த ஷேப் கொடுத்துக்கணும்.
இப்போ இங்கேருந்து இடுப்புக்கான மார்க்கப் பண்ணிட்டோம்னா டாட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக நமக்கு கிடச்சிரும். இங்கே இருக்கிறது மீதி டாட்டு. இப்போ சீட்டினுடைய லைன் பார்த்தீங்கன்னா இதுதான் சீட்டினுடைய லைனு. பேண்டில் கவனிக்க வேண்டிய இடங்கள் இது எல்லாமே. இங்கே சீட்டினுடைய இடம், இங்கேருந்து கவனிக்க வேண்டிய இடம். ஸோ இப்போ நம்ம இந்த பன்னெண்டில் ஒரு பாகம் இருந்த இடத்துல இருந்து இந்த பேக்கினுடைய டூம் இங்கே வைக்கணும். இந்த சர்க்கிள் ஷேப் இங்கே வச்சிங்க அப்படின்னா இங்கே தேவையான சர்க்கிள் வந்து கரெக்டாக கிடைக்கும். இந்த ஷேப் வைக்கணும் இதில். ஏன்னா இந்த ரவுண்டு எடுக்கிறதுல வந்து முன்பின் வந்தாலும் நம்மளுக்கு பேண்ட்டோட ஷேப்பு வந்து மாறும். இப்படி மார்க் பண்ணிக்கிட்டோன்னா தேவையான பொசிஷன் வந்து கரெக்டாக இருக்கும். உள்காலில் வந்து ரிங்கிள்ஸ் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம இது எல்லாத்தையுமே பேலன்ஸ் பண்ணணும். அப்போ தான் இங்கே பேண்ட்டு போடும்போது இந்த இடங்கள்லாம் சுருக்கு சுருக்காக இருக்கும். பேண்ட்டு போட்டிருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வந்து வராது. ஸ்டாப். இப்போ இங்கேருந்து ஒன்றே முக்கால் இன்ச்சு வச்சுருக்கோம். இப்போ இங்கேருந்து பேக்கினுடைய ரேஸ் இங்கே மார்க் பண்ணிக்கலாம். இப்போ கட் பாயிண்ட் மார்க் பண்ணிக்கலாம். மூணு இன்ச்சு. இங்கேருந்து கட் பாக்கெட்டோட மார்க்கு கால் இன்ச்சில் போட்டோம்னா தான் கட் பாக்கெட் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ சைடில் இருந்து ரெண்டே கால் இன்ச்சு சைடில். இப்போ பாக்கெட் என்ன அளவு நமக்கு தேவையோ அந்த அளவு வச்சுக்கிறோம். நாலே முக்கால், ரெண்டே கால், ஒன் பாயிண்ட்டு. இப்போ இங்கே பேக் டாட்டுக்கான மார்க் பண்ணுறோம். இப்போ டாட்டுக்கு இங்கே எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். முக்கால் இன்ச்சு இருக்குது. அந்த முக்கால் இன்ச்சு இங்கே வந்து டாட்டுக்கு வச்சுக்கலாம். இப்போ இங்கே தையலுக்கு வந்து நம்ம தேவையான அளவு வந்து இங்கேருந்து வச்சுக்கலாம். நமக்கு எவ்வளோ தேவையோ ரெண்டு இன்ச்சுக்குள்ளே வச்சுக்கலாம். இந்த சர்க்கிள் இந்த இடத்துல இந்த ரவுண்டு வந்து கரெக்டாக இந்த பொசிஷன் கரெக்டாக இருந்தது அப்படின்னு சொன்னால் தான் பேண்ட்டு போடும்போது இந்த இடத்துல சுருக்கு இல்லாமல் பேண்ட்டு ஃப்ரீயாக வந்து கஸ்டமருக்கு வந்து அந்த நடக்கும்போதும் சரி, பேண்ட் நட்டமாக நிற்கும் போதும் சரி, அந்த ஷேப்புகள் எல்லாம் ரிங்கிள்ஸ் இல்லாமல் கரெக்டாக இருக்கும். ஸோ அது எல்லாமே பேலன்ஸ் பண்ணி எடுக்கணும்.
ஸோ ஒரு நாள் பயிற்சி வகுப்பில் வந்து ஒரே பேண்ட் கட்டிங்குள்ளே வந்து அளவுகள் நிறையா மாற்றங்களோடு வரும். அதெல்லாம் நம்ம ஒரே பேண்ட்டில் எக்ஸ்பிளைன் பண்ணிட முடியாது. அதனால் ஒரு நாள் பயிற்சி வகுப்பில் வந்து எல்லா அளவுகளுக்கும் மாற்றங்கள் வரும்போது என்ன செய்யணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து மிக தெளிவான முறையில் வந்து நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். இந்த ஒரு நாள் பயிற்சி வகுப்பில் வந்து கலந்து கொண்டு பேண்ட் கட்டிங்கை வந்து பயன்பெறுங்க. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இப்போ இங்கேருந்து இந்த மார்க்கை இதோட வந்து இணைச்சி விட்டுறணும். இப்போ எல்லா பேண்ட்டுக்கும் இந்த ஷேப்பை இப்படி தான் கொண்டு போகிறோமா அப்படின்னா அளவுகளை பொறுத்து இந்த ஷேப்லாம் மாறும். அதெல்லாம் எந்த அளவு மாறும்போது நாம் இந்த ஷேப்பை அப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது பேண்ட்டில். ஒவ்வொரு பேண்ட்டுக்கும் அளவுகளுக்கு தகுந்த மாதிரி இந்த நெடுங்கால் சைடெலாம் மாறும். அது எல்லாமே நம்ம ஒரே பேண்ட்டில் வந்து நம்ம சொன்னால் கன்ஃபியூஸ் ஆயிரும். ஸோ அப்போ என்னென்ன அளவுகள் மாறும்போது நம்ம அதை எப்படி கையாளணும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து இந்த ஒரு நாள் பயிற்சி வகுப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிஸ்பிளேயில் இருக்கக்கூடிய நம்பருக்கு முன்பதிவு பண்ணுங்கள். ஆல்ரெடி நிறையா பேண்ட் கட்டிங்லாம் போட்டிருந்தோம். இப்போ நிறைய அப்டேட்டில் வரக்கூடிய எல்லாம் இன்றைக்கி மக்கள் வந்து ரெடிமேடை நோக்கி போயிட்டுருக்குறாங்க. ஸோ அந்த ரெடிமேடு வரக்கூடிய காலகட்டத்துலேயும் கண்டிப்பாக ஸ்டிச் பண்ணி தான் போடணும் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழல்கள் வந்து நிறைய இருக்குது. நிறைய வாடிக்கையாளர்கள்லாம் வர்றாங்க. பட் அவங்கள திருப்திப்படுத்த முடியலை அப்படிங்கிறது தான் உண்மை. நம்ம கரெக்டாக திருப்திப்படுத்திட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கும் வேலைகள் வந்து நிறையா வரும். இன்றைக்கி சிறப்பாக பண்ணிகிட்ருக்காங்க நிறைய நண்பர்கள்லாம். அதே மாதிரி நீங்களும் இந்த தொழிலில் அப்டேட் ஆகுங்க. அதுக்கு நம்ம சேனல் ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ இப்போ பேக் பார்ட்டை அப்படியே கட் பண்ணிடலாம். இந்த பேண்ட் வந்து சைடில் வந்து நம்ம வெளியில் வந்து தையல் வராது. அதனால் சைடில் வந்து துணி எக்ஸ்ட்ரா வச்சு பண்ணுவோம். எல்லா விதமான நுட்பங்களையுமே வந்து ஒரு பேண்ட்டினுடைய பேசிக் டெக்னிக் ரெண்டும் வந்து முதற்கட்டமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்புறமா வந்து அப்பப்போ ஒவ்வொரு நாள் வகுப்புகளில் வந்து அடுத்தடுத்த ஸ்டேஜுகளை வந்து நீங்கள் கற்றுக்கலாம். இந்த துணியெல்லாம் எதுக்கு எக்ஸ்ட்ரா வைக்கிறோம், இது போன்ற சின்ன சின்ன விஷயங்கள் ஒரு பேண்ட்டில் நிறையா இருக்குது. அடுத்து நம்ம இப்போ தீபாவளி டைம் எல்லாருமே பிஸியாக இருப்பீங்க. நம்மளும் தீபாவளி முடிஞ்ச உடனே பேண்ட்டு ஷர்ட்டு எல்லாமே ஸ்டிச்சிங் வீடியோஸ் எல்லாமே போடுவோம். எல்லா விதமான உடைகளுக்கும், ஆண்கள் உடை பெண்கள் உடை எல்லாத்துக்குமே வந்து ஸ்டிச்சிங் வீடியோ எல்லாமே போட இருக்கும். ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் எல்லாருக்குமே. புதிதாக பழகுபவர்களுக்கும் கூட ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அனுபவம் வாய்ந்த டெய்லர்களுக்கும் கூட இன்னும் நிறைய சந்தேகங்கள்லாம் இருக்குது. அந்த மாதிரியான சந்தேகங்களெல்லாம் வந்து இந்த ஒரு நாள் பயிற்சி வகுப்பில் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். மிக அற்புதமாக வேலை செய்யக்கூடிய அளவுக்கு அந்த ஒரு நாள் பயிற்சி வகுப்பில் உங்களுக்கு நம்ம நிறைய விஷயங்கள் சொல்ல இருக்கோம். இந்த ஒரு நாள் பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்டு எல்லாருமே பயன்பெறுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்கிங்க. நம்ம சேனல் வந்து டெய்லர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். நீங்கள்லாம் தேடி தேடி வந்து அலைஞ்சாலும் கிடைக்காத விஷயம், அரிய விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள் இது எல்லாமே நிறைய நம்ம சேனலில் கொடுத்துருக்கோம். எல்லாருமே பார்த்து பயன்பெறுங்க. நிறைய பேர் பயன்பெற்றுட்டு தான் இருக்கிறீங்க. ஆனாலும் எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் ஏகலைவனாக ஏகலைவனாக இருந்து எல்லா விஷயத்தையும் கற்றுக்க முடியாது இல்லையா? இப்போ முறையாக நம்ம கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து அந்த தொழிலில் வந்து அப்பப்போ அப்டேட் ஆகிட்டே இருக்க முடியும். ஸோ இப்போ பேக் பார்ட் வந்து முடிஞ்சிருச்சு. அந்த பேண்ட்டோட ஷேப் பார்த்திங்கன்னா, இந்த பேண்ட்டினுடைய மார்க்கிங் இப்படி பார்க்கும்போதே நம்மளுக்கு தெரியும். ஸோ இப்போது இந்த சர்க்கிள்லையும் கூட மார்க் பண்ணும்போது நம்ம அப்படி கண்ணில் பார்க்கும்போதே தெரியும். ஒரு ஒரு நூல் வந்து நம்மளுக்கு அந்த மார்க் தள்ளி போனால் கூட நம்மளுக்கு தெரியும். அந்த கட்டிங்கை பார்த்த உடனே அப்படி நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த அளவுக்கு வந்து அந்த நுட்பங்கள் தெரிஞ்சிருந்தால் தான் அதை நம்ம செய்ய முடியும். ஸோ இப்போது அந்த ஒரு நூலையும் நம்ம சரி பண்ணுறோம். கண்ணில் பார்க்கும்போதே தெரியும் அந்த ஒரு நூல் கூட நம்ம மிஸ்டேக் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. தையல் போடும்போது கரெக்டாக இந்த மார்க்கு மேலேயே தான் சீட்டு ஜாயின் பண்ணும்போது, இடுப்பு ஜாயின் பண்ணும்போது இந்த மார்க்கு மேலேயே தான் தையல் வரும். இந்த மார்க்குக்கு வெளியவோ இந்த மார்க்குக்கு உள்ளேயோ ஸ்டிச்சிங் பண்ணும்போது போகுது அப்படின்னு சொன்னால் தைக்கக்கூடிய டெய்லர் மிஸ்டேக் பண்ணியிருக்காருன்னு தான் அர்த்தம். ஏன்னா இங்கே நம்ம எல்லா அளவுகளையுமே கரெக்டாக செக் பண்ணி வச்சுருப்போம். இடுப்பளவாகட்டும் எல்லாமே செக் பண்ணி தான் வச்சுருப்போம். எட்டே முக்கால் இன்ச்சு, முப்பத்தி அஞ்சு இன்ச்சு இடுப்பு டிவைடட் ஃபோர் எட்டே முக்கால் ப்ளஸ் முக்கால் டாட்டு. இந்த டாட்டோட இடத்தையும் நம்ம இங்கே ஒதுக்கியிருக்கோம். கரெக்டாக டாட் பிடிச்சோன்னே இடுப்புக்கு தேவையான அளவு தான் வரும். தையல் தும்பு வரைக்கும் எல்லாமே நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம் இதில். ஸோ அப்போ வந்து மிஸ்டேக் ஆனால் இதில் டெய்லர் தான் வந்து மிஸ்டேக் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது வந்து நம்ம நூறு சதவீதம் சொல்லலாம். நம்ம கட்டிங்கில் வந்து மிஸ்டேக் மிஸ்டேக் இல்லை, டெய்லர் தான் மிஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். தைக்கிற டெய்லர்கள்ட்டையுமே சொல்லிடணும். தையல் போடும்போது பேக் ஜாயின் பண்ணும்போது இந்த மார்க்கிலலாம் கரெக்டாக தையல் வரணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்லிடணும். ஸோ நாம் நாம் கரெக்டாக கட் பண்ணி கொடுத்தோம்னா தைக்கிற டெய்லருக்கும் அப்போ தான் கரெக்டாக தைக்க முடியும். ஸோ இப்போ பேக் பார்ட் பார்த்துட்டோம். ஸோ இந்த டிஸ்பிளேயில் இருக்கக்கூடிய நம்பருக்கு உங்களுடைய முன்பதிவு பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி நட்புகளே.